சிறப்பு வாய்ந்த மேல்கோட்டை செல்வநாராயண சுவாமி கர்நாடக மாநிலம் மாண்டியா மாவட்டத்தில் அமைந்துள்ளது மேல்கோட்டை செல்வநாராயண சுவாமி திருக்கோவில். யதுகிரி, யாதவகிரி, திருநாராயணபுரம் என்றழைக்கப்படும் மலையின் மீது கட்டப்பட்டுள்ள இந்த கோவில் பிரபலமான யாத்திரை தலமாகும். ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோவில் ஹொய்சால மன்னரால் கட்டப்பட்டது. மலையடிவாரத்தில் உள்ள கல்வெட்டுக்கள் கோவிலின் வரலாற்றை பற்றி பேசுகின்றன. பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் ஸ்ரீ ராமானுஜர் பதினான்கு ஆண்டுகள் இங்கு வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. இக்கோவில் பழமையான சரித்திர தலங்களில் ஒன்றாக இருந்தாலும் ராமானுஜர் தங்கியதன் காரணமாக வைணவத்தின் முக்கிய தலமாக இது மாறியது. கோவில் உற்சவமூர்த்தியின் விக்கிரகம் தொலைந்து போய் ஸ்ரீ ராமானுஜரால் மீட்கப்பட்டது என்று தலவரலாறு கூறுகிறது. மகாவிஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த ஆலயம் திருநாராயணா அல்லது செல்வநாராயண சுவாமி கோவில் என்று பக்தர்களால் அழைக்கப்படுகிறது. இந்த கோவில் மைசூர் அரச குடும்பமான உடையார்களின் ஆதரவில் உள்ளது. இந்த கோவிலுக்கு அண்டை மாநிலங்களிலிருந்து அதிகளவு பக்தர்கள் வருவதோடு இது கர்நாடகா சுற்றுலாவில் முக்கிய இடமாகவும் அறியப்படுகிறது. இந்த கோவில் மைசூர் அரச குடும்பமான உடையார்களின் ஆதரவில் உள்ளது. இந்த கோவிலுக்கு அண்டை மாநிலங்களிலிருந்து அதிகளவு பக்தர்கள் வருவதோடு இது கர்நாடகா சுற்றுலாவில் முக்கிய இடமாகவும் அறியப்படுகிறது. கோவிலின் நுழைவாசலை முக்கோண கோபுரம் அலங்கரிக்கிறது. பிரதான நுழைவாசல் தூண்களால் அலங்கரிக்கப்பட்டு அதன் மேல் மற்றொரு கோபுரம் உள்ளது. ராமானுஜரின் சன்னதி, ஆழ்வார்கள் மற்றும் யதுகிரி அம்மன் சிலைகள் இங்குள்ளன. சிற்பங்கள் மற்றும் தூண்கள் இந்த கோவிலின் தலை சிறந்த வேலைப்பாடுகள் ஆகும். இது திராவிட கட்டிடக்கலை பாணியால் கட்டப்பட்டுள்ளது. கோவில் தீர்த்தமாக கல்யாணி தீர்த்தமும் தலவிருட்சமாக இலந்தை மரமும் உள்ளன. இக்கோவிலில் உள்ள அழகிய நுண்ணிய வேலைப்பாடுகள் இதன் வரலாற்று சான்றுகளை வெளிப்படுத்துகிறது. இந்த பிரதான கோவில் பெரிய பரிமாணங்களை கொண்ட ஒரு சதுர கட்டிடமாக உள்ளது. மைசூர் மகாராஜா உடையார் இறைவனுக்கு வழங்கிய மதிப்புமிக்க நகைகள் இந்த கோவிலில் உள்ளன. உடையார்கள் வைரமுடி அல்லது வஜ்ரமுகு மற்றும் கிருஷ்ணராஜமுடி என்று அறியப்படும் இரண்டு தங்க கிரீடங்களை இறைவனுக்கு பரிசாக அளித்தனர். இது தவிர அடையாளம் தெரியாத நபர்களால் பழமையான வேறொரு கிரீடம் இறைவனுக்கு பரிசளிக்கப்பட்டது என்கின்றனர். இந்த மூன்று கிரீடங்களும் தற்போது அரசாங்கத்தின் பாதுகாப்பில் உள்ளன. மேலும் அவை சிறப்பு நாட்களில் கோவிலுக்கு கொண்டு வரப்படுகின்றன. கோவில் தினமும் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒரு மணி வரையும், மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரையும், இரவு ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரையும் திறந்திருக்கும். எனினும் பண்டிகை மற்றும் விசேஷ நாட்களில் கோவில் திறந்திருக்கும் நேரம் மாறுபடும். வைரமுடி திருவிழா. வைரமுடி என்றால் வைரம் பதித்த கிரீடமாகும். வைரமுடி திருவிழாவானது கிரீடங்களை தெய்வங்களின் மீது அலங்கரிக்கும் ஒரு நிகழ்வாகும். இதில் சுவாரஸ்யம் என்னவென்றால் கிரீடங்கள் பெட்டியிலிருந்து வெளியே எடுக்கப்படுவது முதல் பெருமாளுக்கு சாத்தும் வரை பிரதான பூசாரி கண்களை கட்டிக்கொண்டே இருப்பார். ஏனெனில் கிரீடத்தை பிரதான கடவுளான திருநாராயணருக்கு அலங்கரிக்கப்படும் வரை யாரும் அதை பார்க்கக்கூடாது என்பது ஐதீகம். திருவிழாவின் போது இந்த வைர கிரீடத்தால் செல்வநாராயணர் அலங்கரிக்கப்பட்டு பதிமூன்று நாட்கள் தேரோட்டம் நடைபெறும். இந்த திருவிழாவிற்கு நாடு முழுவதிலும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவது வழக்கம். ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் வைரமுடி உற்சவம் மேல்கோட்டில் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது.